ஆரணி அருகே உள்ள கோயிலுக்கு தினமும் நல்ல பாம்பு வருவதால் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியை அடுத்த வடுகாசாத்து கிராமத்தில் உள்ள அக்காத்தம்மன் கோயிலுக்கு பாம்பு வருவதே அவர்களின் மகிழ்ச்சிக்கு காரணம். தினமும் வரும் பாம்பு கோயிலை 3 முறை சுற்றி வருவதாக மக்கள் பயபக்தியுடன் கூறினர்.
வெள்ளிக்கிழமை ஆனால் இந்த அக்காத்தம்மன் சாமிக்கு வந்து தீபம் ஏற்றுவேன். இங்கே வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு நல்ல பாம்பு வந்து தினமும் வந்து வெள்ளிக்கிழமை வந்து சாமியை 3 வாட்டி வந்து சுற்றி சுற்றி வருது. இதனால் வந்து அந்த பாம்பால் எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இது வரைக்கும் ஏற்பட்டதில்லை. நாங்கள் எல்லாருமே வந்து அதை சாமியாக தான் நினைக்கிறோம். ஆடி மாதம் வந்து இந்த தெய்வத்துக்கு வந்து நாங்கள் கூழ் ஊற்றுறோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லை. சந்தோஷமாக தான் இருக்கிறோம். அது வந்து தெய்வத்தோட காட்சியாக நாங்கள் நினைக்கிறோம்.
இரவுலையும் வந்து காட்சி தருது. மக்கள் வந்து அதிகமாக அதை பார்க்க விரும்புகிறாங்க. ஆனால் யாரையும் எதுவும் இது வரைக்கும் பண்ணது கிடையாது. தினமும் வந்து 1 மணி நேரம் மேலே அந்த புத்துக்கு மேலே நின்றுட்டு இருக்கு அந்த பாம்பு.
எந்த கோயில் புத்து மேலே?
அக்காத்தம்மா கோவிலுன்னு ஒரு கோவில் இங்கே ஊர் ஓரத்தில், ஏரிக்கரை ஓரத்தில், வடுகசாத்து கிராமத்தில் தினமும் மக்கள் வந்து ஆர்வமாக பார்க்குறாங்க. ஸோ அந்த பாம்பு வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே அந்த புத்துக்கு மேலே அப்படியே நின்றுட்டே இருக்குது. யாரும் எதுவும் செஞ்சது கிடையாது. ஊரில் என்னென்னா இப்போ எல்லாம் அது வந்து சாமி பாம்பு, சாமியே வந்துட்டு இருக்குது அப்படின்னு தான் ஊருக்குள்ளே பேசிக்கிறாங்க.
நல்ல பாம்பு கோயிலை சுற்றி வருவதால் ஊருக்கு அம்மனின் அருள் கிடைத்திருக்கிறது என்பது கிராம மக்களின் கருத்து. கோயிலுக்கு தினமும் பாம்பு வருவதை அக்கம் பக்கத்தில் உள்ள கிராமங்களை சேர்ந்தவர்களும் சென்று பார்த்து வருகின்றனர்.